ஆ வணக்கம்
ம்
வணக்கம் ஆட்டோ.
Anthonyin Alapparaigal. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை விடியா காலமே வந்து அப்படியா இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு காலை வேலையே போய்க்கிருக்கு.
ஆமா, நான் ஆண்டோனி விளாகிங்.
இன்னைக்கு ஸ்கூல் லீவுனால வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சு வந்து துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு
சிங்கம் களை இறங்கிருச்சு.
வந்துட்டான்.
ஒரு ஆள் அங்கே கழிக்க முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வலையில் ஆற்றுல விட்ட வலையில வந்து கழிச்சு என்ன நண்டு மீன் கீனு எதனாலும் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம்.
சிப்பிடா. ஆமா,
வாங்க பார்க்கலாம்.
நிறைய இருக்கு. என்ன அம்மா, எல்லாம் உயிரோட இருக்கு.
நண்டு கையக்கே கடிச்சிடாதே மண்டையா. செத்துருக்குமா? இருக்குமா?
அட கையை கொடுத்துப்பா, செக் பண்ணி பார்ப்பான்.
இருக்கா?
ம்
செத்துருக்குமா? நம்மளை சாவடிச்சிரும் அது.
இரு, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்து கலச்சேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அம்மா, இங்க ஒரு சிங்கி சிங்கி குட்டி சிங்கி.
இம்மா கொண்டாங்க கொண்டாங்க பார்ப்போம். ஆ இங்கே அப்படியே வா, மருதா ஸ்டுடியோ.
சிங்கி இல்ல, சங்கு. சிங்கி இப்படி இருக்கு.
இதான் அந்த மேலப்பறல இருக்கிற சங்கு தானே. இந்த சதம் சாப்பிட்லாம்ல, சூப்பராக இருக்கும் கொட்டாங்கி.
ம் கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொட்டாங்கி.
ம்
பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது தங்கச்சி மடத்தில் மேலப்பறையில் நிறைய பொம்பளைங்க போய் இதை பிடிச்சி இதை எடுத்துகிட்டு வந்து எப்படியும் ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு எடுப்பாங்க. எடுத்து அதை அவிச்சு தூக்கு தூக்குச்சட்டியில் வச்சு கொண்டு வந்து தெருவுக்குள்ளே விற்பாங்க. எங்கள் அம்மா வாங்கி இதை வந்து வத்தல் போட்டு வதக்கி தருவாங்க.
அம்மா
எனக்கு அப்பையிலேருந்தே இந்த கொட்டாங்கி சங்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா
ஆனால் அது பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்குது.
அம்மா முள்ளு சங்கு.
சங்கு மினிமம் எத்தனை நாள், ரெண்டு மூணு நாள் வரை உயிரோடு இருக்கும்ல. தண்ணியில் விட்டாலும் உயிரோடு இருக்கும்.
அம்மா இங்க பாரு, முள்ளு சங்கு. முள்ளு சங்கு.
அப்படியே முன்னெல்லாம் கடைக்காரெல்லாம் போவோம். ஏதாவது காசு இல்லைன்னா எங்கள் தாத்தா கடைக்காரில் தான் இருப்பாங்க. அப்பாலாம் கடைக்காரில் வள்ளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க வத்தையை வச்சு. சரி காசு வாங்கலாம் நாங்கள் போகும்போது இந்த மாதிரி சங்கு முள்ளெல்லாம் பார்க்கணும். அம்மா ஆடியோ நிறையா நேரம் சங்கு முள்ளெல்லாம் குத்து வாங்கியிருக்கோம்.
இதெல்லாம் குத்த சாமானே ஆறாது, பட்டிருக்கும்.
ஆ ஆறாது. சங்கு முள்ளெல்லாம் குத்துனா ஆறவும் செய்யாது. ரொம்ப வலி, ரொம்ப வலிக்கும், உயிர் போயிடும் வலி. அந்த மாதிரி
ரணம் வச்சிடும், சலம் வச்சிடும்.
லூசு, ரத்தம் ஓட்டம்.
நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் கடற்கரையில் கிடந்திருக்கோம். எங்கள் பிள்ளைகள்லாம் கடற்கரையில் இப்போதைக்கு கிடக்கல. இவங்களை கடல்கிட்டே விட்றதில்ல.
ரத்தம் ஓட்டம் நின்று லூசு.
அவ்வளோ பயமாக இருக்குது நம்மளுக்கு. பிள்ளைங்க அலை அலை
காலையிலேருந்து கூட்டு கடக்காத கூட்டு விட்றீங்க.
இங்க பாபா இந்த இருக்கு, அது நின்று என்னத்தை சுத்தி வச்சிருக்கு.
வேகமாக அடிக்குமா. இப்போதான் தெரியுது. நம்மள கடற்கரை சைடு நாங்களே நிற்கவும் எங்கள் அம்மாலாம் கத்துவாங்க கிடந்து. ஏன் கத்திருக்காங்கன்னு இப்போதான் தெரியுது. ஏன்னா நம்ம ஒரு குழந்தை பார்த்தா தான் தெரியுது பிள்ளைகளோட அருமை.
அம்மா, அந்த குட்டி சங்கு இந்தா. நீ
ஐயோ நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பதம் இருக்கு மனசு.
அம்மா, நீ நீ ஃபர்ஸ்ட் வச்சிருக்கிய, அதுலயே பெரிய சங்கு இந்தா இருக்கு.
இருக்கா? இதை அவுத்து விட்டுருவோமா? இந்தாங்க பிடிங்க, வச்சுக்கோங்க சங்க.
அம்மா அம்மா என்கிட்ட கூட நான் தானே எடுத்தேன்.
ஆ சரி அவுத்துக்குருவோம். உள்ள நிறைய இருக்கும். அதோட பெரிய சங்கெல்லாம் வச்சிருக்கான் நம்ம மாத்திர.
அம்மா இந்தா இந்தா இருக்கு பெரிய சங்கு. பீமா
தம்பி எங் எங்கள் அப்பாவும் க எங்கள் அப்பாவும் கடலுக்கு போனவதான், பரம்பரை மீனவர்கள் தான் நாங்கள்.
என்ன தங்கச்சி? தங்கச்சி தெரியாமல் சொல்லிட்டேன் தங்கச்சி.
என்னமோ நான் மட்டும் வேற ஏதோ வீட்டில் இருந்தபோது இப்போ நீ அவ்வளோ அதிசயம் மீன் ஐயோ அவுத்துட்டாங்கடா அப்படின்னு எதுக்கு சொன்னேன்? என்னமோ சொல்லக்கூடாது.
ஆ ஆ
எல்லாரும் உட்காருங்க. நண்டு கழிக்க ஏதாவது எடுத்துட்டு வாங்க. இங்கே இருங்க. அடுத்து நம்ம கையில் வச்சிருக்க என்னன்னா ஆக்கு.
திங்கலாமா?
அதோட கிங்ஸ்டான் வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். காலை பட்டோன்னே கால் பொழந்துருவான் அந்த அளவுக்கு.
திங்கலாமா?
பயமாக இருக்கானே அது வேற.
அம்மா திங்கலாமா?
திங்கலாமா? இதுக்குள்ள என்ன இருக்குது திங்கிறதுக்கு? ஒன்றுமே இல்லைம்மா, கூடு தான்.
இல்லை கறி இருக்கும்.
இதில் கறி இருக்கும். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, கூடு தான் இருக்கு.
சங்குக்குள்ள
நிறைய நண்டு மீனுங்க இருங்க. ப்ளூ கிராப் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறேன். உயிரோட இருக்கானா செத்துட்டானா தெரியல. ப்ளூ கிராப் கிடக்கான். ஆனால் இதெல்லாம் நம்ம தெளிவாக எடுக்கணும்னு வைங்களேன், வலைய கறந்து போட்டால் தான் நம்ம எடுக்க முடியும்.
அம்மா இங்க பாரு மீனு.
டேய்
வீடு பாரு.
ஆ
மீன். என்னம்மா மீன்?
ஆத்தாடி, இது என்ன மீனுன்னு சொல்றவங்களுக்கு நூறுரூபா. கண்டுபிடிங்க. சியான்சி சியான்ட்ரா தியோ இதுக்கு ஒரு சேலஞ்ச். இது என்ன மீன்? இந்த மீன் பேர் வந்து காலை ஸ்டார்ட் ஆகும். காலை தான் ஸ்டார்ட் ஆகும். ஆ நீ சொல்லக்கூடாது, கொன்றுவேன். அழகான மீன், பொரிக்கிறதுக்கு சூப்பரா அவ்வளோ அருமையா இருப்பான். என்ன மீனுமா? ஃபர்ஸ்ட் கா
கலவா கலவா.
கலவா.
ஏ அவன் சொன்னா எனக்கு தெரியும்.
இல்ல அவன் சொல்லி கொடுத்தாரு.
கலவா மீன் பாருங்க, கலவா மாதிரி வாய ஆன
இதுதான் இதுதான் பெரிய அந்த இருபது இருபது முப்பது பண்டாரியா வளரும்.
அம்மா வாய்க்குள்ள பாருமா.
ஆமா நல்லா சூ
இது எங்களுக்கு தான். அம்மா வாய்க்குள்ள பாரு.
இருமா, அம்மா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தரேன்.
வாய்க்குள்ள பாரு.
அந்த ஏதாவது ஏன்னு எடுத்துட்டு வாங்க, எடுத்து போடுவோம்.
அம்மா வாய்க்குள்ள பாரு, நாக்கு காணோம். எங்க என்னத்தா குடல்லாம் இருக்கு.
வித்தியாசமா இருக்க ஏதாவது எடுத்துட்டு வாங்கம்மா, போடுவோம். எடுத்துட்டு வராது.
ஒரு சட்டி எடுத்துட்டு வா, பெரிய சட்டி எடுத்துட்டு வா.
ஆ கொண்டா, அது வேணாம், ஏதாவது வந்து போட்டுருவாங்க.
ஒரு சட்டி. ஆ
வீசுதுமா.
ம் ஆ ஓகேவா?
ம் ஆ ஓகே. ம்
இங்க இருங்க, நல்லா அழகான கலவா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாத்திரம் பிடிச்ச கலவா. பொரிச்சு சாப்பிட்டா சூப்பரா சூப்பராக இருப்பான். வலையை கழிச்சிட்டு பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுத்துருவோம். கஞ்சி இருக்கு, பொரிச்சு தந்துருவாம்மா. அதான் கையோட உங்களுக்கு வலையை கழிச்சிட்டு அம்மா பொரிச்சு தந்துடும் எல்லாருக்கும், சரியா?
என்னத்தா கல்லு மாதிரி சத்தம் கேக்குது. ஓ பூக்கா.
ஓடியா ஓடியா. இவன் என்னன்னு தெரியலக்கா, மாலை எடுக்க தெரியுமா, நண்டு கழிக்க தெரியுமா, கயிறாவுக்கு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்கக்கா. அவங்கள பார்த்தா இவங்க என்னம்மா தெரியும் தெரியல. தம்பி உங்களுக்கு மட்டும் எல்லாம் தெரியும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க மருதாஸ் தம்பி அவர்களே.
என்ன என்னக்கா நான் பார்த்துருக்கேன்க்கா.
என்னத்தா எனக்கு கண்ணு கூசுதம்மா.
வெயில்.
சரி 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 சரி, நான் ஓடி சேர்ந்துடும்.
ஸ்டாரே எடுத்துட்டு வந்து.
என்னடா கொடுமையா இருக்கு. நான் எடுத்து பாரு, நீ உட்காந்துக்கிட்டே எடுங்க.
என்னடி இது ஆட்டம் முழுக்க மாதிரி இருக்கு.
வர முடியாது.
ஆ அழகா அப்படி கை ஆரம்பி
நான் நண்டு உங்களுக்கு தான் எடுத்து போட்டுருக்கேன் வீடியோவுக்கு.
நம்ம வீர மாதிரி வீரசோழன் மாதிரி வந்து நண்டுல கடி வாங்கிடக்கூடாது.
கடி வாங்குறேன்.
ஏ எல்லாம் உயிரோட வச்சுக்கிட்டு கடி வாங்கணுமா?
அம்மா பக்கத்துல வரவா?
ஆ வாங்கத்தா, தங்க பிள்ளை ஓடியாங்கத்தா, இங்க வாங்கத்தா.
இவன் எதுக்கு வீடியோ இருக்கா?
ம் என் பிள்ளை எடுக்கும்டா. இப்போ வந்து நண்டு கழிக்க போறோம் நம்ம. மரிதாஸ் பாப்பா, நண்டை கழிச்சிருவியா நீ அப்படின்னு.
இது என்னதுடா?
எப்படி வர்றான்னு
தெரியுமா?
கடிச்சு வச்சிருவாங்க, இருக்கக்கூடாது. கடி வாங்கணும், கடி அடி வாங்கிட்டு அப்படியே விட்டுருவான். இழுத்ததே புண்ணாகும். சைஸ் தெரியுது, சைஸ் தெரியுதா?
ஒரு மீனா
அம்மா மீன்.
இப்போ நண்டு வந்துச்சுன்னா அவர் கிளிக் கிளிக்காக என்ன செய்வாரு?
மீனுடா.
ஆ அவர் புல்
ஆமா மீனு மீன் மீனு.
சரி வீடியோல எதையும் பேசாது, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
அவர் வாட்டில் செவ
அப்படியே போட்டு விட்டுருவேன்.
இல்லை.
விடுமா நண்டு கழிடா.
ஏய் ஏய் விடு விடு. இந்த நண்டை உங்களுக்கு கழிக்க. ஏய் ஏய் அதே கை இழுத்துக்கிட்டீங்க.
இதெல்லாம் கழிக்க முடியாது.
முட்டைடா.
இங்கிட்ட அப்படி இங்கிட்ட.
நீ அங்கிட்டு போ.
முட்டைடா.
வாயை மூடடா நீ.
முட்டை இருக்கு காதுல.
நல்லது காலமே இல்லை. இப்போ உட்காந்து எடுக்கப்பான்னு சொன்னதுக்கெல்லாம் சண்டைக்கு இருக்காங்க பாக்கலாம்.
நண்டு குழம்பு, நண்டு இன்னைக்கு நண்டு குழம்பா,
நண்டு கிரேவி வச்சிரு.
நண்டு கிரேவி வச்சிருவாமா?
ஆ,
சரி.
இது தவிர ரூபாய்க்கு இங்கேயும் பார்த்தேன். வண்டு வேற கிரேவின்னு சொல்லிட்டான்.
என்ன
வண்டு ஆசைக்கு we we
இன்னைக்கு மரிதாஸ்க்கு வேட்டை தான் நண்டு கிரேவினா.
ஆமாம், ஃபுல்லாக பே சாப்பிட மாட்டாப்புல.
டீமு வீடியோ ஆடாமல் எடுங்கம்மா. கேமரா
we we ஓரா கடை காய்
லைட்டாக ஆடுமா தெரியல.
அம்மா தெரியலனா நான் வந்து போயிருங்க.
அதுக்கு பக்கத்தில் மேடமும் தெரியுறாங்க.
அந்த நண்டு கடிக்கிற மாதிரி இருக்கு. இவிய ஏற்கனவே பண்றான் சித்தி.
அடி வாங்கணும்ல, அதுதான் ஆசை.
சித்தி இவி கடி வாங்க போற நண்டுட்ட.
வீடியோவில் இப்படி பேசாதீங்க.
ஆ ஆமா டேய் நெஞ்சு வலிக்கிறாடி, நீ என்ன இப்படிலாம் பேச மாட்டா.
என்ன
நண்டு அப்படி போல காலை ஒட்டச்சிடும்.
அம்மா வீடியோவை ஆஃப் பண்ணவா?
எடுக்கானா அதுக்கு எடுக்க தெரிஞ்சா எடுப்பேன், எடுக்கலைன்னா நானும் முடியும். வந்தால் தான் எடுப்பேன். உள்ளத்தில் நல்ல உள்ள இன்னும் எடுக்க ட்ரை பண்ணலை மேடம்.
உயிரோட நண்டு எடுத்துட்டு நல்லா இங்கே ஒரு மீனை பெருசாக இன்னைக்கு சரியான வேட்டை தான் உங்களுக்கு.
தம்பி என்ன பண்றீங்க? அட வாட, காலை ஒட்டக்கூடாது.
இந்த ஒரு நண்டோட எவ்வளோ நேரம் கிடப்போம்னு பார்ப்போம்.
இந்த ஒரு நண்டோட எவ்வளோ நேரம் தான் தாக்கு.
ஐயோ கடிச்சிச்சுடாமா.
கட் பண்ணுமா இந்த பெயவுல ஏதோ.
உனக்கு பயமே இல்லையாடா? காலை பிடிச்சி இழுத்து விடுதா?
டீ டீயா எனக்கு எனக்கு
அந்த மரக்கணி இல்லடா, அப்படியே மடக்கிறேன்.
ஆமாக்கா, எல்லாம் அதையே போட்டு பொடியை மட்டும் போட சொன்னேங்க்கா.
அடு தண்ணி மாடு.
போறா எடுப்பா வேற, இது வேற தேவையில்லாத வேலை பார்க்குறாரு.
அது அப்படி எப்படி போட்டு
என்ன மீன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா மேடம்?
இல்லைம்மா, அது ஓராம்மா, கையில் குத்துனா விஷம்மா. இது எதுக்குமா நம்மளுக்கு வம்பு?
தள்ளு போட்டு.
இவி தலையிடுறா.
அட அட இந்த மா மாலை எடுத்துடா, அவ்வளோதான்டா.
இவி
இவன் இந்த இடத்த விட்டு நண்டு போறியா?
செத்து போச்சு, அடிச்சு போட்டு உயிரோடு இருக்குடா.
என்ன ஆடாம
ம்
வீடியோ எடுக்கணும்.
இப்பதான் பெரிய மையன்
ஆட்டுறாமா இவி
துடிக்குது.
என்னம்மா எடுக்கிறிய?
நண்டை. இவி மட்டும் ஆட்டி விடுறா.
எல்லாம் முறத்தள்ளி சாவுடா. நீ எப்படி அதை பிடிக்க முடியாது?
உரத்தல்
மீன் எடுக்காத. எது?
கடுகு போட்டு
ப்ளூக்ரா ஏதாச்சும் சொல்லுத்தா.
ஏய் கட் பண்ணு வீடியோ. ம் அவ்வளோதான். ஒரு கால் மணி நேரம் குடும்பத்தோட உட்காந்து கழிச்சோமா இவ்வளோ கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இங்கே பாருங்க, வாங்க என்னென்ன கிடச்சிருக்கு நான் காட்டுறேன் மொத்தமாக. இது ஒரு பெரிய கலவா, இது ஒன்று தான் நல்லா பெரிய கலவா. அதுக்கப்புறம் இங்கே இருங்க
ஒரு சின்ன குளம்.
கவனு ஒரு ரெண்டு சின்ன கலவா.
ரெண்டு சின்ன குளம்.
அடி கீழே கீழே வச்சு விடு என்ன.
அதுக்கப்புறம் இல்லை இல்லை வேணாம்.
சீ ஈயா இருக்கு.
இது எல்லாம் ஏய் அடியே, இது வந்து ஓரா,
ஆமாம், போராவை எடுக்கும்போது கவனமாக இருக்கணும்.
ஓரம்
கறி ஓரா. ஓரா முள்ளு குத்துச்சுன்னு வைங்களேன், செம்ம விஷம், செம்மையாக கடுக்கும், அந்த அளவுக்கு கடுக்கும்.
இங்க இங்க ரெண்டு.
ஓராலே இங்கே இருங்க, ஓ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலர், இந்த இதெல்லாம் பார்க்குறது.
இன்னொருத்தன் இருக்கான் பாரு, இன்னொருத்தன் முள்ளோட இன்னொருத்தன் இருக்கான் பாரு.
ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே இருங்க கெழுது, கெளுத்தி மீன் நான் கெழுது. இவந்த முள்ளும் ரொம்ப விஷம்.
இது வந்து ஒரு என்னது ஸ்பெஷல் என்னன்னு சொல்லு, ஹோட்டல் சீலா.
ஹோட்டல் சீலா, இதுக்கு பேர் வந்து ஹோட்டல் சீலா. நிறைய பேர் ஹோட்டல்களில் இதை பீஸ் போட்டோம்னு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பார்க்குறதுக்கு சென்டர்
மரியாதை இங்க பாருங்க, ஏதோ குட்டியா ஏதோ பழம்
அப்படியே சீலா.
முள் மட்டும்தான் இருக்கும். அழகாக பார்க்குறதுக்கு அப்படியே வஞ்சரம் மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. வஞ்சரம் அதிகமாக சாப்பிட்டு பழகுனவங்க, அப்புறம் கடலுக்கு போகிறவங்க மட்டும்தான் அந்த கெளுத்தி மீனை கரெக்டாக கண்டுபிடிக்கலாம்.
நண்டு இருக்கோ
மித்தபடி எப்பயாவது சாப்பிட்றவங்க கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது.
பாறை பாறை பாறை
அதுக்கப்புறம் பாருங்க, இங்கே குட்டியாக எவ்வளோ அழகாக குட்டி பாறை.
ம் அடுத்து
அது எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ப்ளூ கிராஃப் நண்டு, பொட்டு நண்டு, இதுதான் ஆண் நண்டு பெண் நண்டு.
நான்
இங்கே ஒரு நண்டு, இவன் உயிரோட தான் இருக்கான். யாரு இன்னொருத்த இங்க ஏடி பிடிச்சிட்டு வராம இருங்க.
கடிச்ச கை வசம். ஒருத்தனை பிடிச்சி இழுக்கிறான்.
எல்லாம் எல்லாமே நல்லா உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமாம்
ஆற்றுல விடிய தேரம் வலை விட்டு பிடிச்சி கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு பிடிச்சிட்டு வந்து போட்டிருக்கான் அழகாக. இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சின்னதுக்கு வந்து மீன் சுட்டு கேட்டிருக்குதுங்க. அதனால் கொஞ்சோண்டு மீனை வந்து சுட்டு கொடுக்க போகிறான் மரிதாசு.
எனக்கு மண்டை வேணும்.
சுட்டுலாம் எங்கள்கிட்ட தான் வாங்கும்.
நீங்கள் என்ன சுட போறீங்களா மரிதா? மா சித்தப்பா சுட்டு தரேன் சொன்னா உங்களுக்கு சுட்டு தந்துருவான்மா.
எதை
சுமித்ரா இங்கே பாரு, அதை விட அலம்புரி சங்கு பார்த்தியா?
ம்
ஏ நண்டு கொய்க்கலாம்டா.
ம்
குட்டி கோண்டு
குட்டி நத்த. ஏ அம்மா, நாங்க நண்டு கொய்க்க போறோம். நாங்க நண்டு வச்சிருக்கோம்.
வச்சுக்கிறேங்க.
வீட்டுல வச்சுட்டோம்.
நான் சொன்னேனா நண்டுக்கு வைங்கடா.
குட்டி நண்டு அதை வச்சிருக்காங்களா? ஆனால் விளையாடிட்டு இருக்கிறாங்க.
இப்படிதாங்க நம்ம லைஃப் ஸ்டைல் போகும்.
நண்டுக்கு வை.
இப்போ நம்ம ஊர் சைடெலாம் கறிக்கு யாருக்காவது மீன் இல்லைன்னு வைங்களேன், டக்குன்னு ஆற்றுக்கு போவாங்க, வலைய விடுவாங்க, ரெண்டு மீன் கிடைச்சா போதும்.
உயிரோட இருக்கான். நானும் வரேன். நண்டு இருக்காது.
ஒரு முந்நூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு விற்பாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடும், பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட ஓடும்.
ஒன்றும் இல்லாமல் வரும்.
ஒன்றும் இல்லாமல் வரும். களி நண்டு சம்பா நண்டு வந்துட்டா லக்கு. அதே மாதிரி நல்லா சிங்கிங்கி மாட்டிட்டுனா லக்கு. இந்த மாதிரி மீனுங்க வந்துச்சுன்னா கறிக்கு ரெண்டை எடுத்துக்கிட்டு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்றாங்கன்னா அன்னைக்கு பால் செலவு ஓடிடும். நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு.
எங்கள் மருதாசு வந்து நைட்டு வலைய விடுவான். காலையில் அஞ்சு மணிக்கு போய் வலையை எடுத்துகிட்டு வந்துடுவான். குடும்பத்தோடு சேர்ந்து இழுத்து வச்சு வலையை கழிக்க வைப்பான். இதான் அவன் வாழ் இவன் வேலையே.
இங்க வாரு, இங்க இரு, இந்த பாரு குட்டி நண்டு தோழி.